இப்போ கூட சமீபத்துல இந்த பிரச்சாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது மேற்கு மண்டலத்துல இருந்து தான் அதிமுகவுடைய தோல்வி ஆரம்பமாக போகிறது என்பது. அதற்கு பதிலடியாக இபிஎஸ் அவர்கள் சொன்னது கண்டிப்பா அது இருக்காது அப்படின்னாரு. இப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய சிபிஆரும் வந்து மேற்கு மண்டலம் வேளாளர் இதுலேருந்து. இப்ப இதை ஆழமா நம்ம பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு வாக்கு வங்கியா மாறும்?
இது கண்டிப்பாக வாக்கு வங்கியாக மாறாது. ஆல்ரெடி மேற்கு மண்டலம் வந்து அதிமுகக்கும் பாஜகவுக்கும் சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் ஜெயிக்கும் போது, நீங்கள் தான் ஆட்சிக்கு வரீங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் நினைக்கும் போது ஒரு பகுதி மாற்றி சிந்திக்குது. இதே மாதிரி ஒரு பேட்டர்னை நம்ம டெல்டாவில் பார்க்கலாம். எவ்வளோ அரசியல் ஆளுமைகள் வந்தாலும் போனாலும் திருவாரூர், தஞ்சாவூரில் திமுகவை அசைக்க முடியாத மாதிரி ஒரு சக்தியாக இருக்கிறாங்க. காரணம் கலைஞர் அவர்கள் போட்ட விதை. அதே மாதிரி மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவோட கோட்டையாக தான் இருக்குது. கோட்டைகளில் எப்பயுமே ஓட்டைகள் விழுறது நியாயம். ஒரு சில சீட்டு போகும், ஒரு சில சீட்டு மொத்தமாக வாரம், தோல்வியே இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படின்னும் போது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய கட்சிக்காரர்களை நம்ப வைப்பது ஃபஸ்ட்டு. தொண்டர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, கட்சி இங்கே அடடா பலவீனப்பட்டிருக்கு, சாதிய ரீதியாக வந்து அவங்க அதிமுகவோட போயிடுவாங்களோ அப்படின்னு அந்த எண்ணம் இருந்ததுன்னா அந்த தொண்டர்களை வந்து சரி செய்யறது. நீ அப்படியெல்லாம் நினைக்காத, நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம வரோம், அதிமுகவோட சரிவு இங்கேருந்து ஆரம்பம்னு சொல்லிட்டு ஒரு சமிக்கை. ஒரு தலைவன் வந்து ஒரு தளபதின்ற வந்து தன்னோட படைக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். அந்த வேலையை கொடுக்கறதுக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் அங்கே சொல்லியிருக்காரு. அது என்ன பத்திரிகையாளராக நீங்கள் கேட்டிங்கன்னா அது நிதர்சனமான உண்மை இல்லை என்பது என் பொருள். இதை வைத்து நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒருவேளை அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில் இருந்ததுன்னா மேற்கு மண்டலத்தில் 1-2 எம்பி ஜெயிக்கிறாங்க, தெற்கில் ஒரு 1-2 எம்பி ஜெயிக்கிறாங்க. ஸோ 5லேருந்து 7 எம்பி அவங்களுக்கு வந்திருக்கும். அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மனைவி சௌமியா ஒருவேளை இந்த சைடு கூட்டணியில் இருந்தாங்கன்னா அவங்களும் எம்பி ஆயிருக்கும். அப்போ இன்னும் நிறைய பேர் எம்பி ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதன் அடிப்படையில் சொல்கிறோம்? மக்கள் செலுத்தின வாக்கு விகிதாச்சாரத்தில் சொல்கிறோம். அது பாரத தேர்தல், மோடி அவர்கள் வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ண தேர்தல், பிஜேபிக்கு மைனஸாக இருந்த தேர்தலில் இந்த ரிசல்ட். இப்போ மோடி சிலபஸில் இல்லை, மோடி பிரதமர் ஆயிட்டாரு. மோடியை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் தான் மோடி மோடி மோடின்னு பூச்சாண்டி சொல்கிறது? நம்ம நானுமே மோடி அவர்களை விமர்சனம் பண்ணுறவன் தான். எந்த தேர்தலில் பண்ணமோ அந்த தேர்தலில் தான் அது பொருந்தும். இது வந்து இப்போ டெஸ்ட் மேட்ச் ஆடும்போது 2020 பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இது 2020 யார் ஆட்சி ஆடுறாங்களோ அவங்க ஜெயிச்சுட்டு போக போகிறாங்க. அந்த ஃபார்மேட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து சிபிஆரை போட்டுட்டு அதனால் எங்களுக்கு மொத்தமாக மாறிடும் அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி முன்னாடி இது வந்து ஆல்ரெடி வலுவாக இருக்கிற ஒரு இடத்துல ஓட்டை விழுந்துடக்கூடாது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறார். செந்தில் பாலாஜி குறைத்து மதிப்பீடு சொல்லணும். நான் சொன்ன எந்த கட்சியும் எது ஓட்டையாக இருந்தாலும் அதில் குறுக்கில் போடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. உதாரணம், இந்த சைடு நீங்கள் டெல்டாவில் எடுத்தீங்கன்னா புதுக்கோட்டை, அங்கே விஜயபாஸ்கர்ன்ற ஒருத்தர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, எங்கே பூரலாம் அப்படின்ற மாதிரி.